நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மேட்டுப்பாளையம் புதிய விடியல் பொதுநல சங்கம் சார்பாக கிறிஸ்துமஸ் தினமான இன்று மேட்டுப்பாளையம் ஜடையம்பாளையம் உட்பட விஸ்வநாதன் செட்டியார் முதியோர் இல்லத்தில் காலை உணவு ஏற்பாடு மற்றும் இரவு உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் புதிய விடியல் பொதுநல சங்க தலைவர் ஆர் எஸ் மோகன், செயலாளர் பி யாசின், பொருளாளர் எஸ் செல்வராஜ் மற்றும் A R Saleem Khaja, auto மோகன், ஜெயபால், பி நடராஜ் பாபு, சண்முகம், மனோகர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அப்போது முதியோர் இல்ல நிர்வாகத்தினரும் முதியவர்களும் அமர்ந்து சாப்பிட நாற்காலி குறைவாக உள்ளது என தெரிவித்தனர். இது சமயம் புதிய விடியல் சார்பாக நாற்காலிகள் அமைத்து தருவதாக புதிய விடியல் பொதுநல சங்க நிர்வாகம் வாங்கி தருவதாக உறுதியளித்தனர். திண்டுக்கல்லில் தெப்பத்தில் தவறி விழுந்த பசுமாடு மீட்பு பணியில் தீயணைப்பு துறையினர். திண்டுக்கல் ஒய்எம்ஆர்பட்டி நடைபயிற்சி குளம் எதிரே உள்ள தெப்பத்தில் பசுமாடு தவறி விழுந்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் பசுமாட்டை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் சத்திரப்பட்டி டோல்கேட் பகுதியில் கார் பக்கவாட்டு தடுப்பு சுவரில் மோதி விபத்து, ஒருவர் பலி, போலீசார் விசாரணை. தமிழகத்தில் இரட்டை பேரிடர்களை சமாளிக்க தேவையான உதவிகள் வழங்கப்படும் என பிரதமர் மோடி நேற்று இரவு தமிழக முதல்வர் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு கூறினார். வெள்ள சேத பாதிப்புகள் குறித்து கேட்டறிந்தார். தமிழகத்தில் வெள்ள பாதிப்பு பகுதிகளுக்கு செல்லும் அரசியல் கட்சிகள், வியாபாரிகள், சமூக ஆர்வலர்கள், மாணவர்கள் என பலர் தேசிய நெடுஞ்சாலை வழியாக நிவாரணப் பொருட்களை ஏற்றி செல்கின்றனர். சுங்க கட்டணம் மூன்றாயிரத்தி ஐநூறுக்கு மேல் செலவாகிறது. எனவே நிவாரணப் பொருட்களை ஏற்றி செல்லும் மாணவர்களுக்கு சுங்க கட்டணம் விலக்கு அளிக்க தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை அனைவரின் தரப்பிலும் எழுந்துள்ளது. மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் இவரது பிறந்த தினம் டிசம்பர் இருபத்தி ஐந்து. இன்று அதை தேசிய நல்லாட்சி தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. கவிஞர், பத்திரிகை ஆசிரியர், சிறந்த மேடை சொற்பொழிவாளர், பல்வேறு பன்முகத்திறனை கொண்டவர். வாஜ்பாய் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் லோக்சபா எம்பி ஆனார். இரண்டாயிரத்தி நான்கு வரை பத்து முறை எம்பியாக தேர்வானார். வாஜ்பாய் மூன்று முறை பிரதமராக பதவி வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அணு ஆயுத சோதனையை வெற்றிகரமாக நடத்தி உலகையே நம் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார். நான்கு வழி சாலை திட்டத்தை அறிமுகப்படுத்தி சாலை போக்குவரத்தில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தினார். தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென் மாவட்டங்களில் இயற்கையின் சீற்றத்தால் அளவுக்கு மிஞ்சிய கனமழை கொட்டியதால் அங்கு வாழும் மக்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகினர்.
அங்கு பாதிக்கப்பட்ட நம் சொந்தங்களுக்கு கோவை மாநகர சுக்கிரவார்பேட்டை டிபி ரோட்டில் உள்ள தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு மையம் மற்றும் நாட்டு பற்றாளன் பத்திரிகை அலுவலகம் முன்பு பொதுமக்களின் ஒத்துழைப்போடு வெள்ள நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கப்படுகிறது. வரும் புதன்கிழமை இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இரவு வெள்ள நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்று அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கப்பட உள்ளது. பொதுமக்கள் தங்கள் விருப்பப்படி நிவாரணப் பொருட்களை கொடுக்க விரும்பும் அன்பு உள்ளங்கள் ஆர் எஸ் புரம் டிபி ரோட்டில் உள்ள முகாமில் கொண்டு வந்து கொடுக்கலாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.